நம்ம கதையில் வர்ற வேட்டையின் கதாபாத்திரம் உண்மையில் ஒரு பெண் வைரி பறவை. காலையிலே அப்பார்ட்மெண்ட்டில் புறா கூட்டம் கதறி ஓடுச்சுன்னா இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துருச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எங்கள் அப்பார்ட்மெண்ட் பார்க்கில் இருக்கிற ஒரு மரத்தோட உட்பகுதியில் தான் அதோட கூடு இருக்குது. சமீபத்தில் ரெண்டு குஞ்சு பொரிச்சிருந்தது. அந்த குஞ்சுகள் ரெண்டுமே ரொம்ப அழகாக பட்டு போல மென்மையாக இருந்தது. ரொம்ப அழகாக ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருந்தது. இது கொஞ்சம் வளர்ந்ததுமே தாய் பறவை வேற இடத்துக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு குஞ்சுகள் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இங்கே இருக்கிற காக்கா கூட்டம் அந்த ரெண்டு குஞ்சுகளையும் எப்பவும் துரத்திக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் ரொம்ப மோசமாக கொத்தி போட்டு தரையிலலாம் விழுந்து கிடந்தது. காக்கா துரத்துனதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு குஞ்சுகளையுமே காணோம். நம்ம காக்காவுக்கு சாதம் வைக்கலனா கூட காக்கா செத்து போன எலியோ தவளையோ சாப்பிட்டுக்கும். உண்மையில காக்காவோட இயற்கையான வேலையும் அதுதான். ஆனா இந்த பறவைகளுக்கு இயற்கை கொடுத்துருக்கிற வேலை வேட்டையாடி சாப்பிட்றது.
நாம் ஒவ்வொரு தடவை காக்காவுக்கு சாதம் வைக்கும் போதும் இயற்கை சமநிலையை லேசாக அசைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நாம கொடுக்குற சாதத்தை சாப்பிட்டதுனால தான் காக்கா இதை துரத்துதுன்னு நான் சொல்லலை. ஆனால் காகங்களோட எண்ணிக்கை செயற்கை அதிகரிக்கிறதுக்கு நாமளும் ஒரு காரணம். அது மறைமுகமாக இன்னொரு உயிரினத்தோட அழிவுக்கு வழிவகுக்குது.